பழனிவேலுக்கு ஆதரவா நின்று கண்டிப்பாக கதிர் பாண்டியனை எதிர்த்து பேசுவார் அப்படின்னு நீங்களும் நம்பினா மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கட்டத்தில் கோமதி ஆத்திரத்தில் வீட்டை விட்டு இப்போவே வெளியில் போடான்னு சொன்னதுக்கப்புறம் பழனிவேல் வெளியில் போயிடுறாரு. அப்போ முன்னாடி போய் நின்றுட்டு கதிர் சொல்கிறாரு, மாமா ஒரு நிமிஷம் மாமா, இவங்க தான் உன்னோட அருமை புரியாமல் பேசுகிறாங்கன்னா அதுக்கு வேண்டி நீ போக வேண்டாம் மாமா, ஒரு நிமிஷம் நான் இப்போ ஒன்னே ஒன்று கேட்டு தெரிஞ்சுக்கணும் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அப்படின்னு கதிர் பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே அங்கே பாண்டியன் முறைக்கிறாரு. கீழே சோஃபால உட்காந்துட்டே நல்லா நிற்கிற கதிரை பார்த்துட்டு உடனே கதிர், இந்த முறைப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம், எதுக்காக மாமாவை இப்படி கேவலமாக பேசுனீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு நன்றிங்கிறது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னடா என்ன ஆளாளுக்கு உங்கள் அப்பாவையும் என்னையும் எதிர்த்து பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களா? இவன் என்னடானா கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடுச்சுன்னு ரொம்ப தான் ஆத்திரப்பட்டு என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிறவங்கள இலக்காரமாக நினச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது உனக்கு இப்போ பழனியத்தானே உங்கள் அப்பா திட்டி வெளியில் அனுப்புனாரு, அவன் பண்ணின காரியத்துக்கு அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசுனது தப்புன்னு சொல்கிறியா அப்படின்னு கோமதியும் கேட்க உடனே கதிர் சொல்கிறாரு, இதை பாருங்கம்மா, உங்கள் புருஷனுக்கு நீங்கள் வேணா ஜால்ரா தட்டுங்க, அதுக்காக நானும் இப்படியே ஜால்ரா தட்டுவேன்னு நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தில், அதாவது காந்திமதி ஸ்டோர் திறந்த விஷயத்தில் மாமாவுக்கு எந்த தப்புமே கிடையாது. மாமாவை நீங்கள் பேசுனது அத்தனையும் தப்பு, ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் ரெண்டு பேரும் மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உடனே பாண்டியன் சொல்கிறாரு, பாரு கோமதி பாரு, யாரு தப்பு பண்ணது, யாரு யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்குறன்னு துரை சொல்கிறாரு, கேட்டுக்க, நீ நானும் போய் அந்த நன்றி கெட்ட துரோகி அவன்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்கணுமாமா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மூளை இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பேசுகிறாரு கதிரை. உடனே கதிர் சொல்கிறாரு, அப்பா மூளையும் இருக்குது, அதே சமயம் எனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, ஆனால் அதை ரெண்டையுமே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இல்லைங்கிறது நான் நல்லா புரிஞ்சுட்டேன். அதுதான் மாமா ஏதோ சொல்ல வர்றாரு சொல்ல வர்றாருன்னு அவர் பேசுறதுக்கு விட்டீங்களா? இங்கிருந்து கிளம்பி போகும்போதே அவர் எந்த இடத்துல கடை ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு தானம்மா உங்ககிட்டயே சொன்னார் காலையிலேயே. அப்படி இருக்கும்போது அந்த தெருவில் கடை ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லி அவரை நீங்கள் சண்டை பிடிக்கிறீங்களே, அது எந்த விதத்தில் நியாயம்? சரி, அப்போ நீங்கள் பேசுறது நியாயம்னா இப்போ நான் கேட்க போகிற ஒவ்வொரு கேள்விக்கும் உங்கள் வீட்டுக்காரர் பாண்டியன் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதிர் பேசுகிறாரு தெனாவெட்டா பாண்டியனை எதிர்த்து. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, டேய் மாப்பிள்ள வேண்டாண்டா வேண்டாம், நான் நம்பிக்கை துரோகியாகவே இருந்துட்டு போகிறேன், நான் வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறதுன்னு ஆயிடுச்சு, விடுடா விடு, நான் ஒருத்தனே கெட்டவனாக இருந்துட்டு போகிறேன், நீயும் பேசி மச்சான் கிட்ட திட்டு வாங்கி உன் பேரை கெடுத்துக்காதடா, குடும்பத்தில் நீங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும், அந்த ஒற்றுமையை பார்த்து ஊரே பொறாமப்படணும், அப்படி இருக்கும்போது நீ இப்படி பேசுனேன்னா அக்கா மச்சான் மனசு ரொம்ப வருத்தப்படுண்டா, வேண்டாம், இவங்க கிட்ட நியாய தர்மம்னு பேசி எனக்காக நீ உன்னோட பகையை வளர்த்துக்காதடா இவங்க கிட்ட, வேண்டாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு பழனிவேலு கிளம்ப உடனே கதிர் சொல்கிறாரு, மாமா இவங்க சொன்னாங்கல்ல அந்த மாதிரி நான் இந்த இடத்துல இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாயை திறக்காம ஊமை மாதிரி நின்றுட்டு இருந்தேன்னா நான் தான் மாமா நன்றி கெட்டவன். ஏன்னா சின்ன வயசில் நான் 1 வயசு 2 வயசு 3 வயசுன்னு ஒவ்வொரு வயசாக கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் பொழுது எங்களை தோள் மேலேயும் தலை மேலேயும் தூக்கி வச்சு கொண்டாடி எத்தனை சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களை எங்கள் அப்பா அம்மாவுக்கு சமமாக தான் நான் மனசில் நினச்சிட்டு இருக்கேன். அப்போ யார் தப்பு பண்ணாலும் அதை கரெக்டாக கேட்கணுங்கிறது என்னோட கடமை தானே மாமா. அதனால் உங்களை இப்படியெல்லாம் நீங்கள் வெளியில் போகிறேன்னு சொன்ன உடனே விட முடியாது. ஒரு நிமிஷம் இல்லைங்க, இவங்க இதான் இங்கே உட்காந்துருக்காரு எங்கள் அப்பா பெரிய மனுஷன், இவர்கிட்ட நான் கேட்டே தீரணும். ஏப்பா நீங்கள் அப்போ அம்மாவை 25-30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் மாமா வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு ஓடி வந்தீங்களே அது சரியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாண்டியன், டேய் என்னடா என்ன நீ என்னமோ 25-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பார்த்தவனை போல அது சரியானலாம் கேட்குற, அதில் என்னடா தப்பு, நானும் கோமதியும் விருப்பப்பட்டோம் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அது சரிப்பா நான் அதை தப்புன்னு சொல்லலை, நீங்கள் மாமாவை நம்பிக்கை துரோகம்னு சொன்னீங்களே அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் தான் நீங்கள் அம்மாவோட அப்பா அதாவது தாத்தா உங்களை நம்பி வேலைக்கு வச்சதுக்கு கடைசியில் முதலாளியோட புள்ளையே காதலிச்சு இழுத்துக்கிட்டு ஓடிட்டீங்கன்னு ஊரெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அது நம்பிக்கை துரோகம் இல்லையா? அப்போ அம்மாவோட அப்பா உங்களை ஒரு நம்பிக்கையாகத்தானே அந்த கடையில் வேலைக்கு சேர்த்துருப்பாரு அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே நெஞ்செல்லாம் பிளக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் கன்னத்தில் பலார் பலார்னு அடி விழுகிற மாதிரி பாண்டியனுக்கு ஃபீல் ஆகுது. உடனே பழனிவேல் அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. டேய் கதிர், இதெல்லாம் நீ பேசக்கூடாதுடா, அது தப்பாயிரும், மச்சான் ரொம்ப வருத்தப்படுவார், வேண்டாம் விடுடா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சொல்கிறாங்க, டேய் கதிரு வார்த்தையை அளந்து பேசு, நீ யார்கிட்ட பேசுகிறங்கிறது தெரியுதா அப்படின்னு. உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா நல்லாவே தெரியுது, ஏன்னா ஒரு தப்புமே செய்யாத மாமாவை ஒரு நம்பிக்கை துரோகின்னு அப்பா கேட்கும் பொழுது நீ பேசாமல் வாயை மூடிட்டு தானே அப்பாவுக்கு ஜால்ரா தட்டிட்டு மாமாவை தானே திட்டிக்கிட்டு இருந்த. அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் உன் வீட்டுக்காரரை நான் நம்பிக்கை துரோகின்னு சொன்ன உடனே பேசுறதுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே கோமதி சொல்கிறாங்க, என்ன டேய் கதிரே பேசாம இரு, அமைதியாயிரு, இதுக்கும் மேலே ஒரு வார்த்தை பேசினேன் அதுக்கப்புறம் நான் பெத்த மகனும் கூட பார்க்க மாட்டேன், என் தம்பிக்கு என்ன கதியோ அதே கதி தான் உனக்கும், வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிடுவேன் அப்படின்னு கோமதி பேச உடனே கதிர் சொல்றாரு, ஆமா உங்களுக்கு ஜால்ரா தட்டிட்டு நீங்க பண்ற தப்புக்கும் நீங்க பேசுற பேச்சுக்கும் சரின்னு இங்கேயே நாங்கள் அடிமை மாதிரி தலை குனிஞ்சு தலை குனிஞ்சு தப்பு பண்ணினாலும் சரின்னு சரின்னு தலையாட்டிட்டு போறதுக்கு நாங்கள் ஒன்றும் தலையாட்டி பொம்மை கிடையாது. அதனால் நீங்கள் எங்களை வெளியில் துரத்தினாலும் பரவாயில்லை, ஒழுங்கு மரியாதையை நீங்கள் பழனி மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா நீங்கள் என்ன வெளியில் துரத்துறது, நானே இந்த வீட்டை விட்டு வெளியே தான் போக போகிறேன். ராஜி, நம்ம துணிமணிகளை எல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஆக்ரோஷமாக பேசுகிறாரு பழனிவேலுக்கு சாதகமாக நின்று. உடனே பாண்டியனுக்கு அப்படியே நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி தன்னோட கையை நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு அப்படியே சரிவா மயக்கம் வர்ற மாதிரி அப்படியே சாஞ்சிடுறாரு கீழே. உடனே எல்லாருமா சேர்ந்து அங்கே சுற்றி வர போய் நிற்கிறாங்க. அதை பார்த்த பாண்டியன், யாரும் என்கிட்ட வராதிங்க, நான் செத்தாலும் பரவாயில்லை, இந்த வீட்டில் எல்லாருமே நான் பெத்ததுங்க வளர்த்ததுங்கன்னு எல்லாருமே என் நெஞ்சில் ஈட்டி எடுத்து குத்திட்டீங்க, அதனால் நான் செத்தாலும் பரவாயில்லை, எனக்கு நெஞ்சு வலி வந்து இப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து நான் செத்தா பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விரக்தியில். உடனே கோமதியோ, என்னங்க இந்தாங்க இந்த தண்ணியாவது குடிங்க அப்படின்னு சொல்ல உடனே தண்ணி சொம்பை வாங்கி அப்படியே வீசி எறிகிறாரு. உடனே கதிர்கிட்ட எல்லாருமா பேசுகிறாங்க, அரசி கோமதின்னு, அண்ணே ஏன்னே அப்பாவை இப்படி பேசி அப்பாவுக்கு பாரிப்ப நெஞ்சு வலிக்குதுன்னு உட்காந்துருக்காரு. ஏற்கனவே ஒரு டைம் இப்படி தான் என்னோட பிரச்சனையில் அப்பா வீட்டை விட்டு வெளியில் போய் கடைசியில் நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டல்னு எத்தனை சிரமப்பட்டோம். கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும் பொழுது ஏன்னா நீயும் அப்பாவை இப்படி ப்ரெஷர் அதிகமாகிற மாதிரி பேசுகிற அப்படின்னு அரசி சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அரசி அவர் பேசின பேச்சுக்கு மாமாவுக்கு தான் ப்ரெஷர் வந்திருக்கணும், நான் பேசுனது ஒன்றும் தப்பாக பேசலையே, நான் கரெக்டாக தானே பேசுகிறேன், அப்புறம் ஏன் இவருக்கு ப்ரெஷர் ஏறுது அப்படின்னு சொல்ல உடனே அங்கே கோமதி சொல்கிறாங்க, டேய் கதிரே, உங்கள் அப்பாவை சாகடிக்காம நீ வாயை மூட மாட்டியாடா, ஏன்டா அவரை இப்படி எதிர்த்து பேசுகிற, அவரே பாரு நெஞ்சு வலின்னு படுத்திருக்காரு அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, ஆமாம் இவருக்கு தான் நெஞ்சு வலி வருமா, மாமாவுக்கு வராதா, என்ன ட்ராமா பண்ணுறாரு இவர், ச்சே எனக்கு இவரோட பிள்ளைன்னு சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது, மாமா தான் சொன்னார் இல்லை அந்த கடை அங்கே தான் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கே தெரியாதுன்னு, அவரை பார்த்தா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி இருக்குது, நம்ம வீட்டில் என்ன சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிற அடிமைன்னு நினச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்க உடனே பழனிவேல் சொல்கிறாரு, டேய் மாப்பிள்ள அதெல்லாம் பழசையெல்லாம் கிளற வேண்டாம்டா, விடுடா, நான் எதுக்காக இங்கே ஓடி வந்தேன்னா அதை ஒன்றை மட்டும் எல்லார் முன்னாடியும் நான் இங்கே சொல்லிக்கிறேன்டா கதிர், அதை கேட்கக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்குதா இல்லை அதுக்கு டைம் கொடுப்பாங்களான்னு தெரியல, ஆனால் நான் அந்த காந்திமதி ஸ்டோருங்கிற கடையில் போய் இனிமேல் அங்கே வியாபாரம் பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அதே வீதியில் நான் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வேலை செஞ்சு என் மச்சான் கடையை என்னோட கடையாக தான் பார்த்தேன். இப்போ தன்னோட கண்ணையே தன்னோட கையால் குத்துன்னு சொன்னால் யாருனாலடா கேட்டுக்க முடியும்? அதனால தான் நான் அங்கே வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லித்தான் என் அண்ணங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இவங்க எதுவுமே என்னை பேச விடாமல் ரொம்ப அவசரப்பட்டுட்டாங்கடா அப்படின்னு சொல்ல உடனே கோமதியோ, என்னடா என்ன இப்போ மச்சான்கிட்ட மறுபடியும் இங்கே ஒட்டிக்கலான்னு ஏதாவது ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் திரும்பவும் தப்பு பண்ணுறீங்க, பேசாமல் இருங்கம்மா, மாமா என்ன சொல்கிறாரு அவரோட சைடு இருக்கிற நியாயத்தை கேட்கறதுக்கு விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே சரவணன் சொல்கிறாரு, அம்மா இந்த பிரச்சனையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்டா கதிர், முதல்ல அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, சரி புடிங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு. உடனே எல்லாம் உன்னால தாண்டா, நீ ஒன்றும் அப்பாவை தூக்க வேண்டாம் விடு, என் புருஷனை நான் பார்த்துக்கிறேன், டேய் சரவணா வந்து ஒரு கை புடிடா, மயிலு மாமா வந்து புடிமா மாமாவை அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி என்ன மற்றவங்க வந்து பிடிச்சி என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு என்னோட உடம்புல இன்னும் உசுர் இல்லாமல் போகலை, அதனால உசுர் இருக்குது, இந்த பாண்டிய தன்மானத்தோடையும் நான் நேர்மையோடையும் கடைசி வரைக்கும் வாழ்ந்துக்குவேன், எனக்கு யாரும் உதவி தேவையில்லை அப்படின்னு சொல்ல உடனே கதிர், ஆமாம் இவரை பற்றி தெரிஞ்சது தானே, என்றைக்குமே இவரோட வரட்டு பிடிவாதத்தையும் கௌரவத்தையும் விட மாட்டார், எனக்கு என்ன மாமா நில்லு மாமா, நீ தான் அந்த காந்திமதி ஸ்டோர்லையும் வேலை செய்ய போகிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டல, அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி அவங்க கிட்ட போய் ஒன்றும் கையேந்தி நான் மறுபடியும் அங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லி கேட்கவா போகிறேன், அதனால் நான் சொல்கிறேன் மாமா, நீ நம்மளோட பாண்டியன் டிராவல்ஸுங்கிற அந்த கார் பிஸ்னஸில் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்ந்துக்க மாமா, கண்டிப்பாக நான் உனக்கு சம்பளம் நான் கொடுக்கறது கிடையாது, நீயே எடுத்துக்கலாம், ஏன்னா நீயும் அதில் ஒரு பார்ட்னர் தான், நான் சொல்கிறது புரியுதா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இவரை மாதிரி சும்மா ஆயுசுக்கும் ரத்தத்தை உறிஞ்சு வேலை வாங்கிட்டு 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் கையேந்தி ஒரு நல்லது விசேஷம் கெட்ட விசேஷம்னு எதுவுமே பார்க்காம பாரபட்சம் இல்லாமல் இவர் ஒருத்தர் தான் செலவு பண்ணணும், இவர்கிட்ட தான் கையேந்தி நிற்கணுங்கிற மாதிரி நான் வரட்டு கௌரவமும் திமிரும் பிடிச்சவன் கிடையாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சாட்டையில் அடித்த மாதிரி பாண்டியனை எதிர்த்து பேசுகிறாரு. உடனே சரவணன், டேய் கதிர், அப்பாவுக்கே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப ஏண்டா அவரை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே கதிர், யாருக்கு இவருக்கா நல்லா இல்லை, இவர் நல்லா இல்லாமல் இருந்திருந்தா இவர் கடைக்கு போட்டியா மாமா கடையை ஆரம்பிச்சிட்டாருன்னு எத்தனை ஆக்ரோஷமா வந்து எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டாரு, அப்போ கொஞ்சம் கூட பொறுமைங்கிறது இல்லாமல் இப்படியெல்லாம் தேவையில்லாமல் மாமாவை பேசுவார், அதை உங்களை மாதிரியே, அதாவது உன்னை மாதிரி என்னால் வாயை மூடிட்டு பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, என் மாமாவுக்கு ஒன்றுனா நான் முதல் ஆளாக வந்து நிற்பேன் அப்படின்னு கதிர் பழனியை தன்னோட தோளோட சேர்த்து இருக்க அப்படியே கண்ணில் நீர் குளமா வழியுது. உடனே கோமதி சொல்கிறாங்க, டேய் கதிர், நாங்கள் பெற்று வளர்த்துறவங்களை விட தூக்கி வளர்த்த உன் மாமன் உனக்கு பெருசாக போயிட்டானா, சரிடா சரி, நீயும் உன் மாமன் கூடவே வெளியில் போயிரு, அம்மா ராஜி உன் புருஷன்தான் நியாயம் தர்மன்னு சொல்லி என் புருஷனை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்குறானே, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே மீனாவும் வந்துடுறாங்க. மீனா வந்துட்டு, அத்தை நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, கதிர் பேசுறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்ல உடனே, அம்மாடி நீ கவர்மெண்ட்டு வேலைக்காரங்க ரெண்டு பேரும், அதனால் உங்களுக்கும் எங்களை பார்த்தா அப்படி தான் தெரியும், அதனால் போங்க, யார் போனாலும் போகட்டும், நான் என் புருஷனுக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா துணையாக இருமா உன் புருஷனுக்கு, யாரும் வேண்டான்னு சொல்லலை, அதே சமயம் அதுலேயும் நியாயம் தர்மம்னு இருக்குது, மற்றவங்களுக்கும் மனசு அப்புறம் உணர்ச்சின்னு எல்லாம் இருக்கும். அதை புரிஞ்சு நடந்துக்க இனிமேலாவது. மாமா வா மாமா, நாம போகலாம் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் கூட போகிறார்.